கோபாலன்.
காத்து ரட்சிப்ப ஐவரை சேர்த்து ரட்சிப்ப.
பானி பிஸ்கெட்டில் விட்ட தோண மாட்டாங்க. தயவு செஞ்சு காலைல கொடுக்குற நீ வீட்டுக்கு போட்டு
ஆஹா.
தங்கவேல கிருஷ்ணனுக்கு தங்கையானால் கங்கவாள விமனுக்கு தருவானா. துரியோதன தன்மலைக்கு கூட்டுமையான
நீ குடிச்சாடா? உனக்கு கொடுத்தானா?
ஆஹா, வேணாம் வேணாம்.
குடியா. 60,000 வந்துக்குதா?
மாதாவே மனம் இறங்கி மந்தர்களை காத்தருள்வாய்.
60,000 வந்துக்குதா? 3000.
வேணாம்.
மன்னர் பலதோட மன்னர் பலதோட அரவணமலை சார்ந்து.
எப்படி என்றால்
உலகத்திலே ஏய், இங்க வா. வாடா வாடா வாடா
டேய் இருடா வாடா, அவசரமாடா.
வாடா வாடா.
டேய் எவன்டா அவனை கூப்பிடு?
பிரதலாமியோ, நான் யார்?
ஐயா மகாராஜா.
இந்த உலகம் வந்துட முடியாது.
ஆமாம், வாங்க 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 மத்த வாங்கவே சொல்ற வாங்க பின்னாடி.
நாகராஜா வாங்க வாங்க வாங்க.
இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா. போகக்கூடாது, கீழே இறங்கி போகக்கூடாது, வா.
ஐயா அர்ஜுன் இருந்தா உனக்கு பையன்
சந்திரகுலம், சந்திரகுலம்,
அங்க கேளு.
சந்திரர் குலம் குலத்திலே
சந்திரர் குலத்திலே சுத்திர போல் பிறந்தவர்கள் மூன்று நபர்கள்.
பிறந்தவர்கள் மூன்று அவர்கள்.
திருதராட்டிர மகாராஜா ஒன்று, அதற்கிளையவர் பாண்டு மைந்தர், அதற்கிளையவர் யார்?
ஒன்று பாண்டு மைந்தன் இளையவன். யாருங்க யாருங்க?
யார்? யாரு?
டேய் நீ சொல்லாத எனக்கு தெரியும்.
யார்? யார்? விதுராழ்வார்
விதுராழ்வார், விதுராழ்வார் ஆகட்டும்.
பிறந்தார்கள்.
பிறந்தார்கள்.
ஆனால் திருதராட்டிர மகாராஜா பெற்றெடுத்த செல்வங்கள் 101 குழந்தைகள் ஜனனம்.
ஆனால் மகாராஜா பெற்றெடுத்த செல்வங்கள் 106 குழந்தை ஜனனம்.
பாண்டு மகாராஜனுக்கு 5 புத்திராக்கள்.
பாட்டு மகாராஜாவுக்கு 5 புத்தர்கள்.
அது நடுவில் விளங்கக்கூடிய பார்த்தன், பற்குணன், தனஞ்சயன், சுகர்வனன், விஜயன், அர்ஜுன பெருமான் என்னுடைய தந்தை, என்னுடைய பாட்டன் நாக உலகத்தை பரிபாலிக்கக்கூடிய நாகேந்திர பாட்டனாக பாட்டன், பாட்டன் அவர் பெற்றெடுத்த ஒரே மகள், ஒப்பற்ற மகள் நாகக்கன்னியர்.
பார்த்தன் பர்குணன். ஆமாம், தந்தை பாட்டன் நாகலாத்தை நாகேந்திரன் வாங்க சொல்றேன். பாட்டன் பெற்றெடுத்த ஒரே மகன், ஒப்பற்ற மகள் நாகக்கண்ணி.
நாகக்கன்னியருக்கும் அர்ஜுன பெருமானுக்கும் பிறந்தவர் இரவா
ஆமாம், அர்ஜுன பெருமானுக்கும் பிறந்த வாங்க வாங்க.
இரவா இரவா இரவா
ஆமாம்,
அரவாய்.
அரவபாலன், அரவபாலன் இரவான் என அழைப்பார்கள்.
அரவப்பாளன், அரவப்பாளன். ஆமாம்,
இல்லையே அரவபாலன்
அரவப்பாளன்.
ஏய் அஜித்,
என்றால்
ஆமாம், ஏய் அரவாய்.
அவர் யாரு தெரியா இல்லையா? அரவாய். அப்படி சொல்லு.
என்ன வாய்?
அரவாய், அரவாய், அரவாய்.
என்ன வாய்? மீதி வாய் எங்க வச்சு வந்தா?
தெரியலையா? நீ தான் அரவாய் என்ன?
எங்க வச்சு வந்தா?
அரவாய் வாய்க.
அரவா எப்படி வருவேன்?
அரவான் வாய்க, வாய்க, வாய்க. கிடு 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 வர சொல்றா.
பகவான் தவிக்க
பட்டா பட்டா குடி பரோட்டம் அடி பரோட்டம் அடி பரோட்டம்
ஐயா, வருகிறோம் என்றால் உலகமே அதிரமடியாக அரவா வருகிறார்.
ஆமா ஆமாங்க, இந்த உலகமே அதிர்மடியாக வருகிறார் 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 என்று அனைவரும் போற்றி புகழ்கிறார்கள் ஐயா.
நான் எப்படி வருகிறேன்? போட்டு போகிறார்களா?
ஆமா,
அந்த வித்தாரத்தை ஓடி வருகிறாரே.
ஐயா,
விந்தலத்தோர் என்றால்
அவர்கள் நீங்கள் வரும் சமயத்திலே உங்களை பார்த்து நடுங்கி ஓடுகிறார்கள் ஐயா.
என்னை நாட்டுங்கி பயம் பயம் ஓடிக்கொண்டிருக்கிறார்களா?
அப்படி கிடு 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 பயந்து பயம். ஆமாங்க, நீங்கள் எத்தனை பேர் இன்னும் எப்படி வருகிறீர்கள் சொன்னால் அனைவரும்
நான் எப்படி வருகிறேன் சொன்னா அது இடையில கட்டுவா இருங்க கட்டுறது.
திருவாளத்துக்கு தெற்கு போற டம்மா வச்சுக்காசி திருவாளத்துக்கு தெற்கு போற டம்மா வச்சுக்காசி புண்டா வச்சுக்காசி திருவாளத்துக்கு அம்மா
அக்னி
தாம் தெரிட தோம் தெரிட ஐயா இடையில் ஆமாங்க இறுக்கி கட்டிட ஆடை ஆபரணம் எல்லாம் பல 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 பலன்னு சொல்லிக்குதுங்க.
டேய் பிரதாமியார், இடையில் யாத்திரை இறுக்கி கட்டிடு ஆடை ஆபரணங்கள் எப்படி இருக்கிறது? பல பலவன ஜொலிக்க எப்படி இருக்குது?
அப்படியே கண்ணா கூசுதுங்க, கண்ணு கூசுது.
கண்கள் இரண்டும் பூசை.
ஆமா ஆமா
நாகக்கண்ணியர் புதல்வன், ஒப்பற்ற மகன், ஒரே ஒரு புதல்வன் இரவான் இரவா அரவப்பாள.
ஆமா, ஒப்பற்ற புதல்வன். ஆமாங்க, இரவான் அரவாப்பாளன். வாழ்க வாழ்க வாழ்க. வாங்க எத்தனை நாள் வருகிறீங்க?
நான் இவனை எப்படி தெரியுமா? அந்த தந்தை கையில தானே அந்த தந்தை கையில தானே துத்துது அரவப்பாள.
ஐயா
தண்டு கையில தான் எடுத்து எதிரிகளை அந்த எதிரின்னு புறப்பட்டா ஒவ்வொரு திசையா பறக்கடித்துவே
ஆமாங்க, எதிரிகளை ஆமா மகாராஜா ஒவ்வொரு திசையாக அரவான் வருகிறார் என்றால் பயந்து ஓடி விடுகிறார்கள் ஐயா.
பயத்து ஓடி விடுகிறார்கள்.
ஆமா, நாங்களாம் பந்து எடுத்து விளையாடுவோங்க, நீங்க என்ன எடுத்து விளையாடுவீர்கள்?
குறை என்பது இருக்கிறதா? நான் என்ன தெரியுமா? மலைகளை எடுப்பேன், என் கரத்தினால் எடுப்பேன், பூ சண்டுகளை போல விளையாடுவேன்.
அதனுடைய மலைகளை எடுத்து அப்படி பூ செண்டு போனேன். ஆமா, அப்படி தூக்கி தூக்கி போட்டு தூக்கி தூக்கி போட்டு விளையாடுவீங்க.
ஏன்னா அப்பேர் உன்னை சாமர்த்திய வைத்தவர் இந்த அரவப்பாளர்.
ஏங்க? ஆமா, நீங்க தாங்க.
குறை என்பது இருக்கிறதா?
எந்த குறையும் இல்லை ஐயா.
ஏனென்றால் என் தந்தைமார்களுக்கும் துரியோதனாதிகளுக்கும் விரோதம் என்று ஏற்பட்டு சண்டையில வந்து முடிஞ்சுக்குது.
ஏனென்றால் தந்தைமார்களுக்கும் துரியோதனாதிகளுக்கும் சண்டை என ஏற்பட்டு.
இப்போ எங்க வந்து முடிஞ்சுக்குது சண்டை?
ஆமாங்க, ஆமா, இந்த இடத்திலே வந்து முடிந்திருக்கு. ஆமா ஆமா, யாரையா?
ஆனா நான் வரேன்னா இந்த கதையை எழுதியவர் யார்? அந்த சங்கரலிங்கம் வந்து பாதுகாப்பு. வந்து பாதுகாப்பு. வந்து
பாக்குறத உன்னதா, பாக்குறத உன்னதா, பாக்குறத
உன்னதா பாக்குறதா உன்னதா பாக்குறதா உன்னதா பாக்குறதா கூட தேட்டா உன்னதா பாக்குறதா கூட தேட்டா உன்னதா சாந்தன சோந்தன.
இந்த கதை எழுதியவர் சிற்பவேலாயுதர் அரவான் களபலி அமாவாசை பிறத்தல்
ஆமாங்க, வேலாயுதாசிரியர். அரவான் களவழி அல்லது அமாவாசை பிரட்டல், கண்ணனின் கபடம்.
கண்ணனின் கபடம். இந்த கதை எழுதியவர் வேலாயுத ஆசிரியர்.
ஆமாங்க, வேலாயுதாசிரியர்.
அப்பேருடைய கவியை நாம் ஆடுகிறோம்.
ஆமா, அவர் அன்று தினம் எழுதினார்.
அன்று தினம் எழுதினார்.
ஆமா, இன்றும் நாம் பாடிக்கொண்டிருக்கிறோம்.
நம்ம ஐயா தான் ஆடுகிறார் அரவாசம்.
ஆமாங்க, ஆமா, அரவான் யாருங்க?
அரவான் களபலில இவர் தான் ஆடுகிறார். அப்படியே கத்துக்கிட்டு யாரு? முனுசாமி நாயக்கர்.
ஆமா,
அவர்தான்பா முனுசாமி நாயக்கர்.
அவரு கத்து கொடுத்தாரு. முனுசாமி ஆசிரியர்.
முனுசாமி ஆசிரியர். முனுசாமி ஆசிரியர் இந்த ஊர்ல கத்து கொடுத்துக்கிறார்.
ஆமாங்க, ஆமாங்க, அரவான் களவழி அல்லது அமாவாசை மிரட்டல், கண்ணனின் கபடம், அற்புதமான நாடகம்.
அரவான் களபலி அமாவாசை விளக்கல் கண்ணனின் கபடம். அதனுடைய சிறப்பான மகாபாரதத்திலே சிறப்பான
ஆமாங்க, சைலன்ஸ் சைலன்ஸ். அப்படி ஆமாங்க, ஆமா
கத்து கொடுத்துக்கிறார். நம்ம ஐயா தான் ஆடுகிறார். அரவான் என்று சொல்லக்கூடிய.
ஆமா மேடம், ஆமா.
ஆனா பாடினாரு. அந்த துணிப்பு இப்போ வருமானு கேக்குறாரு. நேற்று வரும் வயது ஆயிடுது இல்லையா?
அது எப்படிங்க வரும்? வரும். ஒரு 45 போடணும்.
அப்படி வாழ்ந்திருக்க.
ஆமா
எது போட்டாலும் அவருடைய பெருந்தன்மைதான்.
ஆமா
பெருந்தன்மை பெருந்தன்மை தான்.
ஆமா, வயது கடந்துச்சுன்னா வராதுங்க.
அப்படி வயது மேட்டோ வரலாம்னு ஆட முடியாது.
ஆமா ஆமா
மப்பு இருக்கிற வரைக்கும் மழை பெய்யும், கொழுப்பு இருக்கிற வரைக்கும் கூத்தாடலாம்.
ஆமாங்க, கோயில் பிறகு வரைக்கும் தான் உங்களால கூத்தாட முடியும்.
அதுக்கப்புறம்
அப்புறம் அவன் ஒதும் பண்ண முடியாது, வீட்டுல உட்கார வேண்டியது தான் நீங்களாம்.
வீட்டை தான் உட்காந்துருக்கணும்.
ஆமா, எல்லாருக்கும் கிடையாது, எனக்கு கிடையாது.
எல்லாருக்குமே அந்த நிலைமை தான். ஏன்
நான் என்றும் 16, எப்பயுமே 16 தாங்க எனக்கு.
உனக்கு தான் சுருக்கா முடிய போகுது காலம்.
ஐயா ஏங்க
ஏன் நீ இருக்க இருக்க அம்பா வாட்டம் வளர்ந்து போற.
ஐயா, ஆ
ஒரு அளவு தான் பெண் வியாசாரத்துக்கு ஒரு அளவு தான்.
அளவுதான்.
இருக்க இருக்க நீ வளர்ந்துக்கிட்டே போற.
நம்மனா பொம்பளை சரி மாற எல்லாத்தையும் மாத்திக்க வேண்டியதாப்பா.
வானத்தை முட்டுகிறாய்.
ஆமா, அப்படி வாங்கி வந்தாலும் கிரகத்திலே விட்டு வெளியே ஒரு சமயத்திலே தெரு வாயிற்படியானது சிரசிலே தைத்தது.
அப்படி வாழ்ந்திருக்க கிரகத்தை விட்டு வெளியே வரும் வேலை எருவா எப்படியானது என் சிரசில தைத்தது நல்லதா கெட்டதா?
கெட்ட சகுனங்க, ஆகாச சகுனம்.
எப்படி?
எந்த வேலையாக சென்றாலும் அவ்வேலையை அப்படியே நிறுத்திவிட்டு மறுநாள் சென்று செய்ய வேண்டும் ஐயா.
மறுநாள் அப்படி செய்யணும் நீ சொல்ற.
ஆமா, செய்ய வேண்டும் அந்த வேலையை. ஆமா,
நான் வீரனுக்கு மகனாக பிறந்து திரும்பி விட்டால் உலக மக்கள் என்ன பேசுவார்கள்?
அடே வீரருக்கு மானா பிறந்து ஆமா ஆமா,
வீரனுக்கு மகனாக பிறந்து திரும்பி விட்டால்
ஆமா, சகுனத்திற்கு பார்த்து பயந்து ஓடுகிறானே என்று பேசுவார்கள்.
அப்படின்னு பேசுவாங்க. இப்படியும் பேசுவாங்க, அப்படியும் பேசுவாங்க.
ஆமாங்க.
ஆகையால் என் மனதில் ஒரு கருத்து, வர்றது வழியில் நிற்பதில்லை, வருவது தடுப்பதில்லை.
ஆகையால் கருத்து என்ன கருத்து? சைலன்ஸ். ஆமா, வயல் நிற்பதில்லை. ஆமாங்க.
ஆகையால் என்ன நடந்தாலும் பார்த்துக் கொள்ளலாம்.
ஆகையால் ஆமா, அனுதினமும் போல் இந்த ஒரு மாலை மீது ஒரு பாதத்தையும் ஆமா ஆகட்டும் ஐயா.
இந்த மலையில் நிற்கிறேன், இந்த மலையில் ஒரு வாழ செய்ய வந்து கொண்டிருக்கிறேன். யாராயிரம் வருகிறப்பா?
தடையின்றே சென்றது.
அந்த காடு சென்ற பாண்டவர்கள் கண்ணா.